குரான்ல ஒரு பத்து கட்டளைகள் நபி அவர்கள் கொடுக்கிறார்கள். அண்டை வீட்டான் உம்மிடம் ஆதரவு வேண்டினால் ஆதரவு அளிப்பீராக, உதவி கோரினால் உதவி புரிவீராக, கடன் கேட்டால் கொடுப்பீராக. அப்படிங்காவது அவன் நோயுற்றால் அவனிடம் சென்று நலம் விசாரிப்பீராக, அவன் மரணம் அடைந்தால் அவனது அடக்க நிகழ்வில் கலந்து கொள்வீராக. ரொம்ப முக்கியம். அவனுக்கு நன்மை விளைந்தால் வாழ்த்து கூறுவீராக, அவனுக்கு துன்பம் நேர்ந்தால் அவனை தேற்றுவீராக. இது அவர்களது உத்தரவு இல்லாமல் உங்கள் சுவர்களை உயரமாக எழுப்பி அவர்களுக்கு வரவேண்டிய காற்றை தடுக்காதிருப்பீராக என்றது. இது ரொம்ப முக்கியம். அவனை தொந்தரவு செய்யாதிருப்பீராக. பழங்கள் வாங்கி வந்தால், இது ரொம்ப முக்கியம், பழங்கள் வாங்கி வந்தால் அவர்களுக்கும் பங்கு கொடுப்பீராக என்று நபிகள் சொல்கிறார் என்றால் எப்படிப்பட்ட மனித நேயராக நம்முடைய நபிகள் இருக்கிறார்.